எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் அப்படின்னா, வெற்றிகளை உங்களுக்கு குவித்து தரக்கூடிய ஹனுமன் வழிபாடு. இதை நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தினம் தினம் வெற்றி மேல் வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக பார்க்கலாம் வாருங்கள். அதாவதுங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நாள் இதை செஞ்சிருங்க. எப்பாடுபட்டாவது கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் மார்கழி மாதத்தில், அதான் இப்போ வந்து புது வருஷம் பிறக்கிறது மார்கழி மாதம் தானே. ஸோ மார்கழி மாதத்தில் இந்த புது வருடம் பிறக்கக்கூடிய ஒன்றாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் புத்தாண்டு அன்னைக்கு இதை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வருடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். குறிப்பாக சனி தோஷம் விலகும். ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்களில் சனி கிரகம் கொஞ்சம் கவனிக்கப்படக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுது. ஜோதிடர்கிட்ட கொண்டு போயிட்டு ஜாதகத்தை கொடுத்தீங்க அப்படின்னா, எனக்கு தொழில் அமையலைங்க, திருமணம் நடக்கலைங்க, குழந்தை பிறக்கலைங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அவங்க பார்க்கறது சனியை தான். சனி பகவான் இந்த ஸ்தானங்களோடு தொடர்பு பெறுகிறாரா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. இப்படி தொடர்பு பெற்றார் அப்படின்னா தாமதமான காரியங்களில் இந்த செயல்கள் எல்லாம் நடந்து முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஏழில் சனி உக்காந்துட்டார் அப்படின்னு வச்சா திருமணம் ஸ்லோவாக தான் நடக்கும், ரொம்ப லேட் மேரேஜாக தான் நடக்கும். அஞ்சில் சனி இருந்தால் குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரியான விஷயங்களில் சனி பகவான் உற்று நோக்கப்படுகிறார். சனி பகவானினுடைய அந்த ஒரு செயல்பாடும் உன்னிப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த புத்தாண்டின் முதல் நாளன்று மூன்றே மூன்று அகல் விளக்குகள் இருந்தது அப்படின்னு சொன்னால் நவகிரகங்களில் சனி பகவானை நீங்கள் வசீகரம் செய்து விடுவீங்க. மூணே மூணு அகல் விளக்கு மட்டும் இருந்தால் போதும். அதே நேரத்தில் உங்களுக்கு வாழைப்பழம் குறைந்தது ரெண்டு வாழைப்பழம், அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ வாழைப்பழம் வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? மூணு அகல் விளக்கு வாழைப்பழம் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த two thousand twenty five first day அன்னைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். காரிய தடை நீங்கும். ஃபஸ்ட்டு விஷயம் காரிய தடைகள் நீங்கும், வெற்றிகள் குவியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. சரிங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிரகதோஷம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு அவ்வப்போது ஏற்படும். ஒவ்வொரு கிரகத்தினுடைய தோஷமும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொருவருக்கு ஏற்படும். அந்தந்த கிரகங்களினுடைய தோஷங்களின் காரணமாக மனிதருக்கு அந்தந்த பிரச்சனைகள் ஏற்படும். இப்படி நவகிரக தோஷத்தையும் உங்களுக்கு விளக்கி உங்களுக்கு சிறப்பானபடி நல்ல ஒரு சௌபாகியத்தை கொடுக்க வைக்கும் இந்த பரிகாரம். சரிங்களா? இது வந்து two thousand twenty five first day அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த டைமில் எழுந்திருச்சணும். மூன்றரை டு அஞ்சு விடியற்காலை இந்த டைம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த டைமில் நீங்கள் எழுந்திருச்சு ஸ்ரீராமரின் திருவுருவ படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினுடைய சேவகர் ஆஞ்சநேயர். அவரும் இருக்கிற மாதிரியான புகைப்படமாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ராமன், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, ஆஞ்சநேய பகவான், இவர் இவங்க எல்லாருமே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோட்டோ. இப்போல்லாம் நம்ம கடையில் கிடைக்குதேங்க, எளிமையாக கிடைக்கிது. அப்படி ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு அந்த ஃபோட்டோவை நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அந்த புகைப்படத்துக்கு முன்னாடி மூன்று அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். நெய் தீபம் ரொம்ப விசேஷம். ஒரு பசு நெய் தீபம் நூறு நல்லெண்ணெய் தீபத்திற்கு சமம். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நீங்கள் பசு நெய் தீபம் போடுங்க. அது சுத்தமான பசு நெய்யாக இருந்தால் சிறப்பு. அதை நீங்களே தயார் பண்ணி ஏற்பாடு பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ மூணு அகல் விளக்கில் பசு நெய்யை ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு கும்பிடுங்க. அதே மாதிரி இந்த பரிகாரத்தின் போது வெற்றிலை வச்சு கும்பிடுங்க. ஒரு ரெண்டு வெற்றிலை வச்சு பாக்கு வச்சு கும்பிடுங்க. ஏன்னா இந்த ஒரு பரிகாரம் நமக்கு வெற்றி வெற்றியாகணும்னு நினச்சாலும், எந்த பரிகாரம் உங்களுக்கு வெற்றியாகணும்னு நினச்சாலும் வெற்றிலை பாக்கு வச்சு கும்பிட்டிங்கன்னா அந்த பரிகாரம் வெற்றிலை வெற்றியாகும். இந்த வாழைப்பழம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரிகாரம் உங்களுக்கு முழு பலனை கொடுக்க வேண்டும்ங்கிறதுக்காக வாழைப்பழம் வைக்கிறோம். மூணு தீபம் ஏன் ஏற்றுறேன்னா இது ஒரு பரிகார தீபமாக சொல்லப்படுது. அப்புறம் ஒரு தீபம் ஏற்றினா என்ன பலன், ரெண்டு தீபம் ஏற்றினா என்ன பலன், ஐந்து தீபம் ஏற்றினா என்ன பலங்கிற ஒரு ப்ரொசீஜர் படி மூன்று தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டால் நவகிரக தோஷம் எதுவாயினும் நீங்கிவிடும். இப்போ நீங்கள் நைவேத்தியம் படைக்கிற மாதிரி இருந்தால் சுவாமிக்கு என்ன படைக்கலாம்? வெண்ணெய் படைக்கலாம். ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு வெண்ணெய் பட வெண்ணெய் படைச்சு கும்பிடலாம். அவல் பொரிகடலை படைச்சு கும்பிடலாம். அதே மாதிரி நீங்கள் இல்லைங்க போதும் அப்படின்னா வெறும் நீங்கள் தான் வாழைப்பழம் வச்சுருக்கீங்களே அதுவே கூட போதும். இப்படி நீங்கள் கும்பிட்டு ஸ்ரீராமஜெயம் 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 அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சிரத்தையோடு சொல்லுங்கள். நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். இப்படி சொல்லும் பொழுது மனசார இறைவனை பிரார்த்திங்க. உங்களுக்கு என்ன வேணும்? இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல உங்களுக்கு என்ன வேணும், என்ன கிடைச்சா நீங்கள் சந்தோஷம் அடைவீங்க? வீடா, நிலமா, நல்ல ஒரு துணையா, குழந்தைகளா அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அந்த ஒரு ஆசையை மனதில் நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாலும் இந்த பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த ஆசை நிறைவேறும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த தீபம் உங்களுக்கு கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். நீங்கள் வந்து இது மூல மந்திரமே ஸ்ரீராம ஜெயம் தான். ஸ்ரீராம ஜெயம்ங்கிற மந்திரத்தோட சக்தி ரொம்ப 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 அளவில்லாத அளவில்லாதது. ஒருவர் தன்னுடைய இறுதி தருவாயில கிருஷ்ணா கிருஷ்ணா என்றோ ராமா ராமா என்றோ சொல்லிவிட்டால் போதும், அவர் நிச்சயம் மோட்சம் அடைவார் அப்படின்னு சொல்லப்படுது. மாதிரி இறுதி காலத்திலே இந்த கிருஷ்ண மந்திரமும் ராம மந்திரமும் நமக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி கஷ்டமான சமயத்திலும், இப்போ ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறீங்க, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், நீயே எனக்கு உதவ வேண்டும் ராமான்னு வேண்டிக்கோங்க, ஆஞ்சநேயர் ஓடோடி வந்துடுவார். ஆஞ்சநேயர் உங்களுடைய வழிகாட்டத்தில் வந்து நிற்பார். ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் இல்லை, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறீங்க, ராமர் ஃபோட்டோவை கும்பிட்றீங்க, மூணு அகல் விளக்கு வைக்கிறீங்க, வாழைப்பழம் வைக்கிறீங்க, வெத்தலை பாக்கு வைக்கிறீங்க, தீபம் போடுறீங்க, சுவாமியை கும்பிட்றீங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும்னு வேண்டிக்கிறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். இதை செஞ்சால் உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வருடமெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், சிறப்பான பலன் கிடைக்கும். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயரில் கிடைக்கிறத உங்களால் நிச்சயமாலும் பார்க்க முடியும். இது மிக முக்கியமான ஒரு தகவல். அதே நேரத்தில் உங்களுக்கு காரிய தடை நீங்கணும், கஷ்டங்கள் நீங்கணும் அப்படின்னா உங்களுக்கு எப்பெல்லாம் ஒரு செயல் நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த செயலுக்கு முன்னாடி வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாட்டிட்டு நீங்கள் அந்த செயலை செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்குங்க, சிறப்பாக இருக்கும். வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாட்டி விட்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் சிறப்பாகுது. இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், பிள்ளையாருக்கு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் அந்த காரியம் வெற்றியாகும்னு நான் சொல்லியிருக்கேன். எந்த காரியத்துக்கு போனாலும் பிள்ளையாருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைச்சிட்டு அவரை கும்பிட்டுட்டு அவருக்கு ரெண்டு தீபம் போட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா செல்லும் காரியத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் அத்துணையும் நீங்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். அதே நேரத்தில் இந்த ஒரு பரிகாரம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால், அதாவது எந்த ஒரு செயலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வெற்றிலை மாலையை ஆஞ்சநேயருக்கு சாட்டிவிட்டு ஸ்ரீராமஜெய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிவிட்டு நீயே துணை என்று அவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய காரியங்களில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தடைகளும் நீங்கி உங்களுக்கு சௌபாகியத்தை அள்ளி கொடுப்பார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அதில் எந்த விதமான டவுட்டுமே இல்லை. அதே மாதிரி ஒரு காரியம் செய்ய தொடங்குறீங்க அப்படின்னு சொன்னால் மனசார ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உங்களோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை தொடங்குனீங்கன்னா அது வெற்றியாகும். பல பேர் வந்து குலதெய்வத்தை மறந்துடுவாங்க, மற்ற எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய செயலை செயல்படுத்தி பாருங்கள், சிறப்பான வெற்றி கிடைக்கும். அது அந்த வெற்றிலை மாலை போடுறது, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மூன்று வாழைப்பழங்கள், மூன்று அகல் விளக்குகள், இதெல்லாம் வச்சு நம்ம கும்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சிங்கனாவே சிறப்பான பலன் கிடைக்கும். இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக நம்ம செய்யக்கூடியது. கண்டிப்பாக முயற்சிக்கு பலன் உண்டு என்றாலும் அந்த முயற்சியோடு சேர்ந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன ஆன்மீக விஷயங்களும் செய்யும் போது நம்முடைய முயற்சிக்கான முழு பலனையும் நம்மால் பெற முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.